தொழில் வளம் மேலோங்கக்கூடிய காலம் தனுசு ராசிக்காரங்க. இனிமேல் தொழில் வளம் படிப்படியாக மேலோங்க தான் சரி. நாங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டுங்க, உடல் மட்டும்தான் உயிர் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்கிறோம்ல. இனிமேல் படிப்படியாக நம்ம வாழ்வில் முன்னேற்றம் தரப்போகிறோம் அப்படின்றதுக்கு இதுவே உறுதிப்படுத்தலாம், உறுதிப்படுத்தும். அது வேறு விஷயம். இருந்தாலும் பரவாயில்லை. சனி பகவான் செய்த துன்பங்கள் அனைத்துக்கும் மாற்றுதல் ஏற்பாடு கண்டிப்பாக ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் விட மாத கிரகங்கள் அதிகப்படியாகத்தான் சுபத்தை வந்து கொடுத்தாங்க. நல்ல மனதுக்கு நிகழ்வுகள் ஏற்படுத்த போதுங்க ஐயா. நல்ல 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 நிகழ்வுகள் நம் கண்ணில் காட்டுறோம்ல, காட்சியெல்லாம் சில காட்சிகள் காணும் போதெல்லாம் இன்னும் ஃப்ரெஷ்னஸ் ஆகும், பூஸ்ட் நிறைய தேவைப்படுதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அது இயற்கையாலும் நம்மளுக்கு கிடைக்கும், மருந்தால் மட்டும் பூஸ்ட் கிடைக்காது, நல்ல உணவுகளால் மட்டும் கிடைக்காது. நல்ல அந்த இயற்கைகளை பார்க்கும் பொழுது, அதை உற்று நோக்கும் பொழுதும், அதை உணரும் தன்மை ஏற்படும் பொழுது நம்மளுக்கு அந்த வாய்ப்புகளை தேடி தருவார்கள். aalayadharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, மதிப்பு என்றால் உங்களை தாங்க குறிப்பிடணும். இனிமேல் ஒளிரும் என்றால் உங்கள் வாழ்க்கை ஒளிரப்போகின்றதுக்கு இதுவே உதாரணம் என்று தான் எடுத்துக்கலாம். ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய நபர் அந்த குரு பகவான், அவர் 5ஆம் இடத்துல இடம் வீட்டிருக்கிறார், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. நட்பு என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் அமர்ந்திருக்காரு, பகை பெறவில்லை என்று தான் எடுத்துக்கணும். ஆனால் 3ஆம் இடத்தில் என்று சொல்லக்கூடிய தன்மையில், அதாவது ஏழரை சனியை முடித்துவிட்டு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது, இதுவரை 2ஆம் இடத்தில் 12ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று வேலையில் ஒரு புத்துணர்ச்சி கொடுத்தாங்க. ஒரு ப்ரொமோஷனோ அல்லது நீண்ட தூர பயணமோ என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தாங்க. இனிமேல் அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய காலம், அவரையும் விட்டுட்டு விலக போகிறாங்க. ஒரு 3 தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 3ஆம் இடத்தில் இருந்து அந்த 13ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் இடம் பெயர்ந்து 4ஆம் இடத்துக்கு சென்றுடுவார். தாயாரிடம் இருந்து வந்த கண்ணு சின்ன சலசலப்பு என்று சொல்லக்கூடிய கருத்து வேறுபாடுலாம் நீங்க போது அவங்கள் உடல் உபாதை தீர்க்கக்கூடிய காலமாக வருகின்றது. தனுசு ராசிக்காரங்களாம் தாயாரின் உடல்நிலையில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. 3 இது என்பது கம்யூனிகேஷன், நம்மளுக்கு வந்து தொலைதூர தொடர்பு என்று சொல்கிறோம் இல்லை, அந்த தொடர்புலாம் இல்லாமல் இருந்தது பாருங்க, அவை எல்லாம் இனிமேல் அதிகப்படுத்தக்கூடிய காலமாக வருகின்றது. தொழில் வளம் மேலோங்கக்கூடிய காலம் தனுசு ராசிக்காரங்க. இனிமேல் தொழில் வளம் படிப்படியாக மேலோங்க தான் சரி. நாங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டுங்க, உடல் மட்டும்தான் உயிர் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்கிறோம்ல. இனிமேல் படிப்படியாக நம்ம வாழ்வில் முன்னேற்றம் தரப்போகிறோம் அப்படின்றதுக்கு இதுவே உறுதிப்படுத்தலாம், உறுதிப்படுத்தும். அது வேறு விஷயம். இருந்தாலும் பரவாயில்லை. சனி பகவான் செய்த துன்பங்கள் அனைத்துக்கும் மாற்றுதல் ஏற்பாடு கண்டிப்பாக ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் விட மாத கிரகங்கள் அதிகப்படியாகத்தான் சுபத்தை வந்து கொடுத்தாங்க. செல்வங்களும் வீட்டில் சேர்ந்ததல்லவா. இந்த போன்ற மாதம் திடீர்னு பணவரவுலாம் அதிகரிச்சது.
திடீர் செல்வ வளமும் எல்லாமே கிடைச்சது ஐயா. திடீர் உடல் உபாதையும் நம்மளுக்கு தனுசு ராசிக்காரங்க ஏற்பட்டுச்சு. திடீர்னு எப்படி தான் இந்த நோயெல்லாம் வந்தது போனதும் தெரியல, வந்ததும் தெரியல, சென்றதும் தெரியவில்லை. இதெல்லாம் டெம்பரவரி. இந்த மாத கிரகங்கள் கொடுக்கறதெல்லாம் சளி தொல்லை, இந்த உடல் உபாதை, ஜுரம் மாதிரிலாம் வந்துட்டு போயிடும். எந்த உபாதையெல்லாம் இருக்காது. இனிமேல் அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய காலம். பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கிடும். இனிமேலே திடீர் திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய காலமாக அமையும். இதை ஞாபகம் வச்சுங்கோ. எப்பொழுதெல்லாம் ஏழாம் அதிபதி நீச்சகதி பெறுகின்றாரோ அப்பொழுதெல்லாம் இந்த பாக்கியத்தையும் கொடுப்பார். தயவு செய்து நீங்கள் உணரணும். 7 என்பது உச்சம் என்று சொன்னாலும் அதுவும் நீச்ச உச்ச பலாபலத்துக்கு இணையாக அமைப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சுபர்களின் பார்வையோ அல்லது சுபத்துவம் வாய்ந்த குணங்களுடைய தன்மை சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார். இதுவரை காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய தன்மையில் தனுசு ராசிக்காரங்க திருமணம் ஆகாமல் இருந்தால் நிச்சயதார்த்தமோ அல்லது திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கு தான் சொல்லலாம். திடீர் திருமண ஏற்பாடு திடீர்னு பார்த்தோன்னா என்னங்க எதுவுமே இல்லை, திடீர்னு பார்த்தா திருமண ஏற்பாடெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சுங்க அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா. அது இந்த மாதம் நிகழ்வுகளை ஏற்படுத்தும். இறைவன் அவ்வாறு அருள் பாலிக்கின்றார். கம்யூனிகேஷனே இல்லாமல் இருந்தது, யாருமே சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க எங்களுக்கு, நல்லா ஒதுக்கி வச்சிட்டாங்க, அவ்வளோ விட்டுட்டு வேலைக்கிட்டு நிற்கிறேங்க விடுங்க. திரும்பவும் புதிய தொழில் ஏற்பாடு செய்யக்கூடிய காலம் வருது சாமி. நாம் திருப்பியும் தொழில் செஞ்சு முன்னுக்கு வரப்போகிறோம். அந்த எண்ணத்தை உருவாக்குறார். புதுசாக நம்ம பிஸ்னஸ் பண்ணுவோங்க விடுங்க, அதெல்லாம் விட்டு தன்னம்பிக்கைலாம் இழந்துட்டு நிற்கிறோம், எல்லாமே இழந்துட்டோம், அது வேறு விஷயம். அதெல்லாம் இப்போதைக்கு எதுவுமே பேசவே முடியல, ஏதோ வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கோம். கொஞ்ச நாள் அந்த திறமை இல்லாமல் இருந்தோம் அல்லவா, எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு வந்தோம். இனிமேல் சேரக்கூடிய காலம் வருது. திருப்பியும் பழைய நினைவுகள், பழைய சொந்தங்கள் சேரக்கூடிய பாக்கியம் சேரப்போகிறது. உண்மையாக சொல்கிறேன், தனுசு ராசிக்காரங்களாம் இனிமேல் பழைய உறவுகள் வந்து சேரக்கூடிய காலமாக அமையும். இல்லை புதிய உறவுகள் நம்மிடத்தில் தொடர்பு வைக்கக்கூடிய காலமாக அமையும். அதனால தான் சொன்னேன், திருமண ஏற்பாடுகள் செய்யும் போது புதிய உறவுகள் வந்து சேரும். திடீர்னு திருமண ஏற்பாடு நம்மளுக்கு நடத்துகிற மாதிரி வரும் சுவாமி. பயப்படுற விஷயம்லாம் இல்லை, ஒன்றும் தவறான விஷயங்கள் எதுவும் காணப்படவில்லை என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, பயப்படுற விஷயமோ அல்லது கம்யூனிகேஷனோ, நீண்ட தூர பயணம், தொலைதூர பயணங்கள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய காலமாக வரும். இந்த மாதம் தொலைதூர பயணமோ ஆன்மீக சுற்றுலாவோ செல்லக்கூடிய காலம், சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக அமையும். ஐயா, மலை பிரதேசம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம் மலை, அந்த சனி பகவான் என்பது மலை பிரதேசம், மலை குன்றுகள் என்று சொல்கிறோம் இல்லை, மண் என்று சொல்லக்கூடிய தன்மை எல்லாத்துக்கும் அதிபதி அவரே தான். அந்த இடத்துல நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அவரே தான் ரெண்டாம் அதிபதி. மூன்றாம் இடத்துல செல்லும் பொழுது அந்த இடத்துல கிரகங்கள் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் அமரும் பொழுதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் காணும். சின்ன சின்னதாக ஒரு உடல் வெளியூர் சொல்கிற மாதிரி ஒரு ஜாலியாக ஒரு பழக்கம், வெளியூர் சென்று பழக்கலாம், போய் ஜாலியாக இருந்துட்டு வரலாம், அப்படிலாம் ஒரு தொடர்புகள் ஏற்படுத்தும்.
நல்ல மனதுக்கு நிகழ்வுகள் ஏற்படுத்த போதுங்க ஐயா. நல்ல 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 நிகழ்வுகள் நம் கண்ணில் காட்டுறோம்ல, காட்சியெல்லாம் சில காட்சிகள் காணும் போதெல்லாம் இன்னும் ஃப்ரெஷ்னஸ் ஆகும். பூஸ்ட் நிறைய தேவைப்படுதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது இயற்கையால் நம்மளுக்கு கிடைக்கும், மருந்தால் மட்டும் பூஸ்ட் கிடைக்காது, நல்ல உணவுகளால் மட்டும் கிடைக்காது. நல்ல அந்த இயற்கைகளை பார்க்கும் பொழுது, அதை உற்று நோக்கும் பொழுதும், அதை உணரும் தன்மை ஏற்படும் பொழுது நம்மளுக்கு அந்த வாய்ப்புகளை தேடி தருவார்கள். இளைய சகோதரியிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அது கொஞ்சம் சற்று சஞ்சலங்களை தரும். ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை என்பது சில சச்சரவுகளையும் ஏற்படுத்தி தரும். இளைய சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய, ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை என்பது சின்ன சின்ன தொந்தரவுகள், அதாவது சின்னதாக சொன்னால் கூட அது பில்டப் பெருசாகிடும். இதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள், மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. தந்தையார் உடல்நிலையில் இருந்து வந்த குறைபாடுகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் மாறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தந்தையாரும் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரும் ரொம்ப நாளாக வெளியூரில் இருந்தாருன்னா அவரும் வீட்டை தேடி வரக்கூடிய காலமும், அல்லது எங்கிருந்தவரும் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமும் ஏற்படுத்தக்கூடிய காலம் அமையும். அதாவது சிறப்பு என்று தான் சொல்லலாம், ஒரே வார்த்தை சொல்லலாம். இளைய சகோதரி நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க நம்மளிருந்து நம்ம வீட்டிலேருந்து அவங்க வெளியேறக்கூடிய காலத்தை அவங்க ஏற்படுத்துவாங்க. அம்மா போதுமா, நீங்கள் இருந்ததும் போதும். இளைய சகோதரனுக்கு திருமண ஏற்பாடோ அதெல்லாம் ஏற்படக்கூடிய காலம் அமையப் போகின்றது. இதெல்லாம் சிறப்பான ஒரு காலம் என்று தான் நாம் ஏன்னா எடுத்து செய்கிறோம் இல்லவா, அந்த சிறப்பினை கொடுக்குது இல்லவா. இனிமேல் தொந்தரவுகள் விலகக்கூடிய காலம், ஒரே வார்த்தை சொல்ல போனால் தொந்தரவு விலகக்கூடிய காலம் என்பது தான் சொல்லலாம். நல்ல ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்க தான் போகுது நம்ம வாழ்விலையும். இதுவரை வீடு மனை வாங்காமல் இருந்தால் அதுக்கு ஒரு அட்வான்ஸ் கட்டிட்டு நாம் அந்த அட்வான்ஸை ஃபில்லப் பண்ண தான் போகிறோம். அந்த காலம் நெருங்கி வந்து கொண்டே இருக்குது சுவாமி, பயப்படாதீங்க, சீக்கிரமாக வரப்போகுது. அந்த காலம் நிறைவேறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மனதளவில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் கணவன் மனைவிக்குள் ஏற்படுதலோ சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவங்களாம் தீர்க்கக்கூடிய காலமாக வரப்போகுது. சரிங்க, அவரே சொல்லுவார், சரிங்க நான் கேட்குறேங்க, உங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவியாகட்டும் கணவன் மனைவியாகட்டும் இருவரும் சேர்ந்து ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய காலம் இந்த மாதத்தில் அமையும். நல்ல நிகழ்வுகளும் நல்ல எண்ணங்களும் தோன்றக்கூடிய காலம். குரு பகவான் தனித்து இருந்தாலும் அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக நம்மளை பார்ப்பதால் நம்மளுக்கு பாக்கிய பார்வை ஏற்படுவதாலையும் நம்ம துன்பங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய பக்குவத்தையும் கொடுத்துருக்காரு. பெரிய விஷயம்தான் அது. மனிதருக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள் இருந்தால் கூட அதெல்லாம் தாங்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்துருக்காரு. லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் குரு பகவான் பார்வை நேரடி பார்வை இருக்குது, பயப்பட தேவையில்லை. அதனால் சின்ன ஒன்றா சொன்னதுன்னா சற்று சஞ்சலங்கள் இருந்தாலும் மனதளவில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் பரவாயில்லை என்று எடுத்துக்கொள்வாங்க. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம். ஐயா நீங்கள் கீழே இருந்தால் கூட பரவாயில்லை, மேலே இருந்தாலும் பரவாயில்லை, ஒரே மாதிரியாக செயல்படக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு மட்டுமே உண்டு.
உள்ளே வச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் கடினமான சூழ்நிலை, அதாவது காயங்கள் உள்ளே இருக்கும், சொக்கா மட்டும்தான் வெளியே போட்டு நாம் வளர்த்துறோம். என்ன சொல்லலாம், உயிர் மட்டும்தான் உள்ளது, உடல் மட்டுமே இல்லை, உயிர் மட்டும்தாங்க இருக்குது, மீதி எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் பிச்சு பேன்னு பார்த்துட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, பேர்த்து எடுத்துட்டாங்க நம்மளை. அப்படியும் மேலே சொக்கா போட்டுதாம்மா நம்ம வளர்த்துறோம். அந்த மாதிரி ஒரு கொள்கை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையை வாழ்கின்ற வாழ்க்கையில் எல்லாருக்கும் தன்னளவு இல்லாமல் முன்னேற்ற பாதை எடுத்து சென்று தான் இருக்காங்க. எத்தனை முறை நீங்கள் வெட்டி போட்டாலும் தனுசு ராசி திருப்பி திருப்பி மீண்டு வந்துடுவாங்க. கீழே வெட்டி தள்ளிட்டா கூட அவங்க அதை பற்றி கவலையே படம், திருப்பி அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தால் தான் அவங்க மறுவேலையே பார்ப்பாங்க. தூங்குவாங்களே, அப்புறம் தான் தூங்குவாங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் அவை அனைத்தும் நன்மைக்கென்றே எடுத்துக்கொள்ளுங்கள். சின்ன சின்ன உடல் உபாதைகள் தீரப்போது. சுய வேலை வாய்ப்பு செய்து கொண்டிருக்கும் நபராகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களும், விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்காகட்டும், இனிமேல் பெரிய ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மகசூல் என்று சொல்கிறோம் இல்லை, தனுசு ராசி இனிமேல் பொண்ணை பொறுத்த வரைக்கும் இனிமேல் மகசூல்கள் அதிகமாக பெறக்கூடிய காலமாக அமைகின்றது. நல்ல ஒரு விவசாயத்தில் பெரிய முன்னேற்றம். ஐயா விவசாயம் நல்லா இல்லை தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் குறைந்த அளவாவது இருக்கணும் அல்லவா, மீடியம்ஸாவது நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அல்லவா. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் இந்திய திருநாட்டில் விவசாயம் தழை தூக்கக்கூடிய காலம். முதுகெலும்பு என்றால் அது விவசாயத்தை தான் குறிக்கும். அந்த விவசாயத்தை விரும்பமாக செய்யக்கூடிய நபர் யாரானா தனுசு ராசிக்காரன் தான். ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. விவசாயமாகட்டும் வேறு எல்லா பிஸ்னஸையும் சரியாக செயல்படக்கூடிய தன்மை இறைவன் முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனை வழிபடுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.